Hello friends, என்னோடய வாழ்க்கையில் இந்த சம்பவம் நடக்காமல் இருந்திருக்கலாமே, ஒருவேளை என் கூட இருக்கிறவங்க இந்த காரியம் வந்து பண்ணாதுன்னு முதல்ல சொல்லியிருக்கலாம்ல. இன்றைக்கி எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நான் வந்து இந்த மாதிரி பண்ணிட்டேன், ஒருவேளை நான் பண்ணாமல் இருந்திருக்கலாமோ, இன்றைக்கி என் வாழ்க்கையை ஒரு வேளை சந்தோஷமாக இருந்திருக்குமோ. இது வந்து பாவத்தை குறித்து நாங்கள் சொல்லலை, சில விதமான சம்பவங்கள் நம்ம வாழ்க்கையில் நடந்திருக்கும். இன்னும் சிலர் வந்து ஏசப்பா இதெல்லாம் நான் உங்ககிட்ட ஜெபிச்சு அடையாளம் கேட்டு எல்லாமே இதெல்லாம் அறிஞ்சு தானே நான் பண்ணேன், அப்புறம் ஏன் இன்றைக்கி எனக்கு இது வந்து ஒரு தோல்வி உண்டான காரியமாக இருக்குது, இது ஏன் என் வாழ்க்கையில் சம்பவிச்சது? ஒருவேளை இது உங்களுக்கு சித்தம் இல்லைன்னா அன்னைக்கு நீங்கள் வந்து தடை பண்ணியிருக்கலாம்ல, நான் கேட்ட அடையாளங்கள்லாம் காமிச்சிங்கல்ல ஏசப்பா, இல்லைன்னா எங்கள் அப்பா அம்மா மூலியமாக தான் நீங்கள் தடுத்துருக்கலாம்ல ஏசப்பா, ஏன் ஏசப்பா இப்படி பண்ணீங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது ஏசப்பா, அந்த சம்பவங்கள் நடக்காமல் இருந்திருக்கலாமே, இன்றைக்கி ஒரு வேளை எனக்கு வந்து நன்மையான காரியம் என் கையில் இன்றைக்கி வந்திருக்கும், ஆனால் அந்த சம்பவங்கள்லாம் நடந்ததுனால எனக்கு நிறையா வருஷங்கள் வேஸ்ட் ஆகிட்டு இன்றைக்கி இந்த மாதிரி எனக்கு பல காரியங்கள் நான் ஏசப்பாட்ட கேட்டு தான் செஞ்சேன், ஆனால் அந்த காரியங்கள் நடக்காமல் அந்த வாழ்க்கை என்னோடய வாழ்க்கையில் அந்த காரியங்கள் நடக்காமல் இருந்திருக்கும்னா இன்றைக்கி என் வாழ்க்கை ஒரு வேளை செட்டில் ஆகிருக்கலாம், என் வாழ்க்கை ஆசீர்வாதமாக இருந்திருக்கலாம், என் வாழ்க்கையில் அந்த நன்மையான காரியம் வந்து சுதந்திரிச்சிருப்பேன், எது உங்களுக்கு வேணும்னு இருந்துச்சோ அது உங்களுக்கு கிடச்சிருக்கலாம் இப்படின்னு சொல்லி வாழ்க்கையில் நடந்த சில சம்பவங்களை குறித்து, அதுவும் விசேஷமாக தேவனிடத்தில் கேட்டு நீங்கள் செய்த காரியங்கள் நிமித்தமாய் ஏன் இதை நான் செஞ்சேன் அப்படின்னு துக்கத்தோடு இருப்பீங்கன்னா இன்றைக்கி கர்த்தர் உங்களோடு கூட தெளிவாய் பேசுகிறார். மகனே மகளே, உன் வாழ்க்கையில் நடந்த எந்த சம்பவமும் அது வேஸ்டாக போகிறதுக்காக இல்லை, அந்த பாதைகளையும் உன்னை நடத்தி வந்து நிறைய விஷயங்களை உனக்கு கற்றுக் கொடுக்கும்படியாகவே உன்னை நான் வந்து நடத்தி வந்தேன். ஸோ அது வருஷங்கள் வேஸ்ட் இல்லை, அது காலங்கள் வேஸ்ட் இல்லை, இல்லை அது வந்து தப்பான விஷயமும் கிடையாதுன்னு தேவன் உங்களோடு கூட தெளிவாய் பேசுகிறார். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இன்றைக்கும் அந்த மாதிரி நடந்துட்டு இப்படி நடந்துட்டு இப்படி நடந்திருக்கலாமே அப்படி நடந்திருக்கலாமேன்னு துக்கப்படுகிறதை விட்டுட்டு, ஓகே ஏசப்பா என் வாழ்க்கையில் அதை நீங்கள் அனுபவிச்சிருக்கீங்க, அது என் வாழ்க்கையில் பிற்காலத்தில் நன்மை உண்டாகும்படி தான் அப்படின்ட்டு விசுவாசித்து உங்களை வந்து நீங்கள் பூஸ்ட் பண்ணும்படியாக கர்த்தர் விரும்புகிறாருங்க. ஸோ நான் சொல்கிறேன், பழைய விஷயத்தையே குறித்து நீங்கள் இன்னும் பழசையே பிடிச்சி வச்சுட்டு இருப்பீங்கன்னா புதிய ஆசீர்வாதங்கள் தடுக்கிறதுக்கு நீங்களே காரணமாக இருப்பீங்க. ஸோ பழைய விஷயங்களை, பழைய காரியங்களை, பழைய சிந்தனைகள் எல்லா விஷயம் எடுத்து போட்டு, ஏசப்பா என் வாழ்க்கையில் எல்லாமே நீங்கள் நன்மைக்காக தான் செய்கிறீங்க, என் வாழ்க்கையில் எல்லாமே நடப்பதெல்லாம் நன்மைக்கு. அது ஒரு வேளை நான் சொல்கிறேன், என்னோட பார்வைக்கு அது தப்பாக இருக்கலாம், என்னோடய பார்வைக்கு அது நல்லதில்லைன்னு தோணலாம், ஆனால் உம்முடைய பார்வைக்கு எல்லாமே சரிதான் அப்படின்னு விசுவாசமாக அறிக்கை பண்ணுங்கங்க.
கர்த்தர் மேலே கண்மூடித்தனமான விசுவாசத்தை வைங்க. நான் சொல்கிறேன், கர்த்தரை நம்பி கர்த்தர்கிட்ட ஜெபிச்சு அடையாளங்களை பெற்றுக்கொண்டு செய்த ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில் நடந்த காரியங்கள் வேஸ்ட்டு கிடையாது, அது விருதாவாய் போவதே கிடையாது. எந்த காரியத்தை நீங்கள் வேஸ்ட்டு நினச்சிங்களோ, எந்த காரியத்தை நீங்கள் நடந்திருக்க வேண்டாம்னு நினச்சிங்களோ, அதே காரியத்தை நிமித்தமாய் உங்களுக்கு வந்து ஃப்யூச்சரில் ஆசீர்வாதத்தை கட்டளையிட கர்த்தர் போதுமானவராய் வல்லவராய் இருக்கிறாருங்க. ஸோ ஏசப்பாவை தெய்வமாய் கொண்டிருக்கிற உங்கள் வாழ்க்கையில் நடந்த எந்த காரியமும் வேஸ்ட்டு கிடையாது, விருதாவாக போக போகிறதில்ல. ஒருவேளை நீங்கள் அதை தீமைக்கு எதுவானதாக நினச்சாலும், ஒருவேளை இப்போது உங்களோட ப்ரெசன்ட் சுச்சுவேஷன் தீமைக்கு எதுவானதாக இருந்தாலும் அது கண்டிப்பாக ஃப்யூச்சரில் நன்மைக்கு எதுவானதாக இருக்கும். அதுக்காக நீங்கள் வந்து என்னென்னா ரொம்ப நன்றி சொல்வீங்க. ஸோ இன்றைக்கி இருக்கக்கூடிய ப்ரெசன்ட் சுச்சுவேஷன் நினச்சி நீங்கள் கவலைப்படாதீங்க, துக்கப்படாதீங்க, அழாதீங்க, புலம்பாதீங்க. எல்லாவற்றையும் கர்த்தர் நன்மைக்கு எதுவாக மாற்றுவார். எல்லாமே உங்கள் வாழ்க்கையில் நடந்தாகணும். அது அப்படி நடந்தால் தான் உங்களோட ஃப்யூச்சர் பிளஸிங்கை உங்களால் சுதந்திரிக்க முடியும். ஸோ காட் பிளஸ் you. எதையும் குறித்து கவலைப்படாதீங்க, விசுவாசம் அறிக்கை பண்ணுங்க, ஏசப்பா மேலே விசுவாசமாக இருங்க. கர்த்தர் உங்களுக்கு பெரிய ஆசீர்வாதத்தை தருவாராக. ஆமென், ஆமென்.